வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்ததுலேயே ரொம்ப அருமையாக வந்து வின்னிங் வந்துருந்துச்சு. நம்ம வந்து 04 அப்படிங்கிற நம்பர் எதிர்ச்சி எதிர்பார்த்தோம். ஏன்னா போன வாரமும் நமக்கு தொடர்ந்து அதுதான் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சம்பிரதின் வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு அப்படியே கொடுத்தாங்க. 0 046 அப்படிங்கிற நம்பர் எஸ்எம் உடைய குழுக்கள் தான் பாருங்கள். எஸ்எம் வந்து நமக்கு 10வது குழுக்களில் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா அதுதான் கொடுத்தாங்க. 0 0 46 தான் கொடுத்தாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 0 46 தான் நமக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், இதுவும் நமக்கு 13வது ட்ரா, இதுவும் எஸ்எம் தான். இதுவும் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, அதே தான் கொடுத்துருக்காங்க. 0 46 0 45. சரிங்களா? இதைத்தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், கண்டிப்பாக இதே மாதிரி தான் சேமில் தான் ஆடுவாங்க, நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பர் கண்டிப்பாக வைப்பாங்க, வைக்காமல் விட மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். தொடர்ச்சியாக அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்க நம்பர் பாருங்கள். அடுத்த எஸ்எம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அங்கேயும் பாருங்கள், அதுலேயும் பாருங்கள், நமக்கு அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. 4 0 4 9 0ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அது மாதிரி நமக்கு ஆடுவாங்க. தொடர்ச்சியாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு பெனிஃபிட்டாக ரிப்பீட் நம்பராக கொடுத்துட்டு வராங்க. அது மாதிரி நமக்கு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு ஆடினாங்க. அதே போல் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்ம இந்த பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 28ஆம் தேதி இல்லையா, 28ஆம் தேதி 13வது ட்ரா. 13வது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரிங்க நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா ரொம்ப சிம்பிளுங்க. நல்லா பேட்டர்னில் இருக்க நம்பரை அப்படியே தரோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த பேட்டர்ன் எங்கெங்கே எது எது நம்பர் வருது அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இப்போ இப்படி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு நம்ம நம்பர் இங்கே கொடுக்குறோம் பாருங்கள். பாருங்கள் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். பாருங்கள் 9, பாருங்கள் 9 4 9 0 4 இல்லையா? இப்போ 9 4 0னா இப்போ இங்கே என்ன வரணும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இங்கே தொடர்ச்சி அது நம்பர் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? அதனால நம்ம அது மாதிரி எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிறது நீங்களே சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்தால் நமக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிற அந்த கணக்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இங்கே தொடர்ச்சியாக நமக்கு அது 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 மாதிரியான நம்பர்கள் பெனிஃபிட்டாக 904ங்கிறது நமக்கு அதிகமாக கிடச்சிருக்கு. சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்களுக்கு வருதான்றதையும் பார்த்துங்க. இதெல்லாம் உங்கள்கிட்ட ஒரு ஒப்பீனா மாதிரி கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஏதாவது நீங்கள் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துங்க. 9 நம்பர் வந்தால் 9 0 வந்தால் நமக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகுது. இங்கே ஒரு நம்பர் தள்ளி மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். இங்கே வந்து ஒரு நம்பர் தள்ளி மேட்ச் ஆகிருக்கு. பட் இருந்தாலும் நமக்கு அது மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து 2 நம்பர் தள்ளி மேட்ச் ஆகிருக்கும். அதுவும் நமக்கு 9 0 0 4ன்னு அடிக்கும். சரிங்களா? அதுவும் நமக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆகிருக்கு. அதனால தான் கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு உங்களுக்கு உங்களுடைய திங்கிங்காக விட்டுறேன். நீங்களே அதை முடிவு பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் இருக்காதுங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் வர மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். அது மாதிரி வந்தால் கூட நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான். நம்ம தான் நேற்று சொன்னோம் இல்லையா, நேற்று அடித்த கோல் கரெக்டாக கிடச்சிருக்கோம். நம்ம என்ன நினச்சோம், 0 4ங்கிறது நமக்கு திரும்ப வரணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அடித்த கோல் கரெக்டு. நம்ம என்ன நினச்சோம், திரும்ப வந்து நமக்கு அதே மாதிரி நம்ம 0 46 தான் நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். பட் வரல.
அதுக்கு பதிலாக 045ன்னு வந்துருச்சு. அவ்வளோதான். நம்ம கொடுத்த ஒரு சின்ன மிஸ்ஸிங்கன்னா ஆறாம் நம்பர் வராது, ஆறாம் நம்பர் வரும்னு நினச்சோம். 6 இல்லைன்னா 3. நம்ம என்ன நினச்சோம்? ஆறாம் நம்பர் வரணும், அதாவது இப்படி வரணும், 043 இல்லை 046 இப்படி வரணும்னு எதிர்பார்த்தா பட் வரல, 45ஆக மாறிடுச்சு. அவ்வளோதான். இல்லைன்னா நமக்கு அதுவும் நமக்கு ஏன்னா ஏற்கனவே வந்து 046 கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே மெத்தட் திரும்ப ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்பர் அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இது எஸ்எம்மோடைய ட்ரா தான். இங்கே பாருங்கள், 40ன்னு கொடுத்துருக்காங்களா, 04ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நம்ம திரும்ப இப்படி கொடுத்தா இந்த பக்கம் திருப்பி கொடுப்பாங்க. இது திருப்ப அஞ்சாம் நம்பர் வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. 4 இப்போ என்ன ரொம்ப போன வாரம் என்ன அடித்தாங்க அன்றைக்கி பாருங்க, நான் தெளிவாக சொல்கிறேன். போன வாரம் வந்து 044, இந்த வாரம் 045, அவ்வளோதான் வித்தியாசம். ஏதாவது மாறி இருக்கா? மாறலை, அப்படியே தான் வந்திருக்கு. நான் என்ன நினச்சேன், சரி டக்குன்னு தலையில் அடிக்கிற மாதிரி வைக்க மாட்டாங்க, ஆறாம் நம்பர் வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். அதே தான், நான் அப்படி தான் அடிப்பேங்கிற மாதிரி அடிச்சிட்டாங்க. ஏன்னா இங்கே வந்துருச்சு. அடுத்து பாருங்க, மேலேயும் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்கன்னா 040, இது ஃபஸ்ட் அடிக்கப்பட்ட நம்பர் 046. சரிங்களா? அப்போ தொடர்ச்சியாக நமக்கு இந்த வாரம் என்ன கொடுத்துருக்காங்க, இந்த மூணு ட்ராவ்லேயும் நமக்கு அதிகமாக கொடுத்த நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க, 046, 044, 045, அவ்வளோதான். இது தொடர்ச்சியாக நமக்கு சம்ருதின்னு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதைத்தான் நம்ம நேற்று சொன்னோம், நேற்று அப்படி தான் பதிவு பண்ணோம். அது ஒரு நல்லா வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர் இருக்குது. இதில் ரொம்ப பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஏ போர்டு 16 14 ரெண்டு நம்பர் அதிகமான பெண்டிங். சரிங்களா? அது ரெண்டு எடுத்துங்க. அடுத்து வந்து 9ஆம் நம்பர், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 16 12, இது ரெண்டு நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர். சி போர்டில் மட்டும் 39 நாளாக பெண்டிங்கு மூணாம் நம்பர். அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்து சி போர்டில் மட்டும் 16 நாளாக பெண்டிங்கு, அது பாருங்கள். அடுத்து அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் மட்டும் 10 14 நாளாக பெண்டிங்கு, அதை பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியே வந்து ஏழாம் நம்பர் ஒரு 10 நாளாக வந்து பி போர்டில் பெண்டிங்கு. சரிங்க, அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி 8 நாளாக வந்து நமக்கு சி போர்டு, எட்டாம் நம்பர் வந்து ஒரு 10 நாளாக சி போர்டில் பெண்டிங், அது கொஞ்சம் பாருங்கள். அதே மாதிரி 0 வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு, அடிச்சிட்டாங்க இன்றைக்கி அடிச்சிட்டாங்க, இன்றைக்கி இது வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நம்ம இதுக்குள்ளே தான் எதிர்பார்க்குறோம். இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். ஏன்னா இதில் ரெண்டு போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி நாலாம் நம்பர் இருக்குது, ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். சரிங்களா? இதில் வேறு எதுவும் பெண்டிங் நம்பர் இருக்கான்னா இல்லை, மற்றதெல்லாம் ஒரு ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? ஒரு ஒரு போர்டாக இருந்தாலும் நமக்கு கண்டிப்பாக வரக்கு வாய்ப்புகள் இருக்கணும், அது மாதிரி தான் வருது. சரிங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி என்ன நினைக்கிறோம் ஆல் போர்டு அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஆல் போர்டை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு வரோம். இதில் என்ன வரப்போகுது அப்படின்னா இன்றைக்கி அடிக்க நம்பர் என்னங்க அடித்தாங்க, ரொம்ப சிம்பிளாக வந்து 045ன்னு அடித்தாங்க. அப்போ மேலே வந்து நமக்கு 046ன்னு அடித்தப்போ என்ன அடித்தாங்க, அப்போ கீழே வந்து பாருங்கள் 11 11 9ன்னு அடிச்சுக்கிறாங்க, 1 1 9ன்னு அடிச்சுக்கிறாங்க. இதை வந்து நம்ம எடுத்துக்க வேண்டாம், ஏன்னா இது வந்து நமக்கு எப்பயுமே காமனாக வராத நம்பரு, இப்படி நம்ம அதை எடுத்துக்க முடியாது, அதனால் நம்ம அதை விட்டுடலாம். அதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த ட்ராக், அதாவது 0 வந்தால் என்ன வரும், 4ஆம் நம்பர் வந்தால் என்ன வரும், 5ஆம் நம்பர் வந்தால் இருக்கணும், அதை மட்டுமே நம்ம காமனாக எடுத்தோம்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அந்த வகையில் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி 3ஆம் நம்பர்.
0க்கு 3ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் 0க்கு 3 வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே 0க்கு 3ங்கிறது இந்த மாதத்தில் நிறைய கிடச்சிருக்கு. பட் அது மாதிரி 0க்கு 3ங்கிறது நிறைய கிடைக்கணும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருக்காங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நான் மூணாம் நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஏ போர்டுலேயே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒரு 4-5 நாள் பெண்டிங்கு, பட் இருந்தாலும் மேட்ச் ஆகுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுலேயும் ஆல் போர்ட்லேயும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நமக்கு சி போர்டில் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர், பி போர்டை விட ஏ போர்டை விட நமக்கு சி போர்டில் அதிகமான பெண்டிங் நம்பர். அப்போ நம்ம ஆல் போர்டில் என்ன கொடுக்குறோம்? 0க்கு 3, 4க்கு 3, 5க்கு 3ன்னு கூட செட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். இது ஆல் போர்டு தான், எங்கே வேணாலும் மூணாம் நம்பர் வரலாம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் மூணாம் நம்பர் கொடுக்குற இருக்கான்னு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நமக்கு அடுத்தபடி அடிக்கக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 4, 4க்கு 4, 5க்கு 4 ஆடலாம். நாலாம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா சி போர்டில் நாலாம் நம்பர் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்குது. யாருக்காச்சும் சி போர்டில் நாலாம் நம்பர் வருதுங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நாலாம் நம்பர் சி போர்டில் வச்சு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நாலாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 3 4ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், மேட்ச் ஆகுது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் திரும்ப வருங்களாங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வர மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் மறுபடியும் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட்டு ஹெவியாகவே இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பட் அவங்க கணக்கில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். எப்படின்னா 0க்கு 5, 4க்கு 5, நாலாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. யாருக்காச்சும் நாலாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது யோசிச்சு பாருங்கள். 0 வந்து 5, 4க்கு 5, 5க்கு 5ன்னு மேட்ச் ஆகுமா அப்படின்னா 5க்கு 5 மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 0 0 5ன்னு மேட்ச் ஆகலாம் இல்லையா? அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, கன்ஃபார்மாக வருன்ற நம்பிக்கையும் இருக்குது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள், வந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஒன்றாம் நம்பர். எதுக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு 0க்கு 1, 4க்கு 1, 5க்கு 1. ஏன்னா மூணு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது, நல்லாவே தெரியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 16 நாள் ஆச்சு, நீ சேர்த்து 17 நாள் ஆச்சுன்னு வச்சுங்க. அடுத்து வந்து நமக்கு சி போர்டில் வந்து ஒரு 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இதுக்கே ரெண்டு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அப்போ அது மாதிரி மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே சான்ஸ் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த நம்பர் 0 45க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு அடிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் இருக்கலாம். 3 3ன்னு வரலாம். இப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 5 5 5ன்னு ஆடலாம். இப்படி அஞ்சாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி நாலாம் நம்பர் 3 4 எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து உட்காரலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் கூட இது மாதிரி வந்து மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. மொத்தத்தில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா மூணாம் நம்பர் எதிர்பார்க்குறோம், அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம், ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.